Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வசந்த பஞ்சமியான இன்று கல்வியில் சிறக்க சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த சரஸ்வதி மந்திரத்தினை காணப்போகிறோம். கல்வி கலைகளுக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதற்கு அவருக்குரிய மந்திரங்களை தினமும் சொல்லி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். மாணவர்களின் கல்வி திறன், நினைவாற்றல், தேர்வுகளில் வெற்றி பெற, நல்ல வாக்குவன்மை ஏற்பட, வாக்கு பலிதம் ஏற்பட, பேச்சாற்றல் பெருக போன்றவற்றிற்கு சரஸ்வதி தேவியின் சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி தினமும் வழிபட்டு வர வேண்டும். தினமும் கூறுவதற்கு இயலாவிட்டாலும் முக்கியமான தினமான இன்று வசந்த பஞ்சமியில் மாணவர்கள் இதனை கூறி வழிபட்டு வர வேண்டும். மற்ற நாட்களில் மாணவர்களுக்காக அவர்களது பெற்றோர்கள் இந்த மந்திரங்களை கூறி வழிபட்டு வரலாம். சரஸ்வதி காயத்ரி மந்திரம். ஓம் வாக்தேவ்யை ச வித்மஹே பிரக்மபத்னை ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். Saraswati dhyana mantra. சித்த கந்தர்வ யக்யாதிர் சூரார்மைரபி சேவயாமணா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி. Saraswati dwadasa namavali. ஓம் பாரதியை நமஹ. ஓம் சரஸ்வதியை நமஹ. ஓம் சாரதாயை நமஹ. ஓம் ஹம்சவாகின்யை நமஹ. ஓம் ஜகதிக்யதாயை நமஹ. ஓம் வாகீஸ்வர்யை நமஹ. ஓம் கௌமார்யை நமஹ. ஓம் பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் புத்திதாத்ரி நமஹ. ஓம் வரதாயின்யை நமஹ. ஓம் சத்ரகண்டா நமஹ. ஓம் புவனேஸ்வர்யை நமஹ.